நிறைய திருப்பங்கள், நிறைய கதை, அப்படி கிளை கதைகள் அப்படின்ட்டு வந்து ஒரு மெகா சீரியலுக்கு தேவையான பத்து பொருத்தமும் வச்சுக்கிட்டு எதுக்கு ஃபில்லர் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்கிறதே நமக்கு புரியலங்கிற மாதிரி தான் இன்றைக்கி எபிசோடலாம். கேட்டால் அதை காமெடின்னு வேற கொண்டு வந்து இப்போ என்னென்னா விஜயாவுக்கு ஒரு மாதிரி கலக்கமாக இருக்குது. யம தர்மராஜாவாக வந்து முத்துவை பார்த்ததுக்கு அப்புறமா நிஜமாக யமனுடைய எருமெல்லாம் வந்து நைட்டு கனவுல வர இவங்க பயந்து போய், அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய மறைவுக்கு பிறகு அண்ணாமலைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிற மாதிரிலாம் வேற யோசிக்க, அதை தாங்க முடியாமல் ராத்திரியோட ராத்திரியாக வந்து சிவப்பு கலர் சாரியை கட்டிக்கிட்டு உட்காந்துடுறாங்க. அதை பார்த்து ரோஹிணி சந்தோஷப்படுறாங்க, நம்ம பிளான் ஒர்க் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நாள் கூட சந்தோஷம் நிலைக்கல. ஏன்னா வந்து சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனில் பெரிய ஆப்பு ஒன்று கிடச்சி செயின் வந்து திருட்டு செயின் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதுக்கப்புறம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்னோட கோடீஸ்வர மருமக நகையை வாங்கிட்டு வரல, என்னை கரெக்ட் பண்ணுறதுக்காக திருடிட்டு வந்திருக்கா அப்படின்னு வந்து கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகிற சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. இப்படி பல திருப்பங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஆனால் அதே சமயத்தில் நடு நடுவில் ஃபில்லர் போட்டு நம்மளை வந்து சோதிக்கிறாங்க பொறுமைங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எந்த மேஜரான திருப்பத்தை பார்க்குறீங்க? ப்ளஸ் இப்போ மீனா தேவையில்லாமல் அருணை வந்து எப்படியா சீதா கல்யாணம் பண்ணிச்சிடலாம்னு விடாப்புடியாக இருக்கிறது இன்னமும் பெரிய பிரச்சனையை கொண்டு வரணும் தான் தோணுது. அதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.